This video sponsor by Buymote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமாக நம்மளுக்கு என்னென்ன பிராண்ட் வேணாலும் நம்ம செக் பண்ணி வாங்கிக்க முடியும்.
குயிக்காக செய்யக்கூடிய மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? 100 கிராம் மீல் மேக்கர் சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். இதில் சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுக்க போகிறோம். மீடியம் சைஸ் வெங்காயம் 3, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். இதை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சாச்சு. மசாலா ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக சேர்த்துருக்கேன் குட்டி சாப்பிட்றதுனால. நம்மள்ட்ட கரம் மசாலாவும் மட்டன் மசாலாவும் இல்லைன்னா அதுக்கு பதில் நம்ம கொஞ்சம் சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு 3 பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவை நம்ம போட்ட உடனேயே சிம்மில் வச்சுட்டு போட்டுட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கணும். இல்லைன்னா இந்த மசாலா கருகி போயிடும். நம்ம மசாலா சேர்த்த உடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மீல் மேக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீல் மேக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது தண்ணி அதிகமாக விடுறது மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா தண்ணி அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்போதுமே மசாலா அரைக்கும் போது வெங்காயம் தக்காளியோட 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அரைச்சிருவேன். இன்றைக்கி நான் அரைக்காததுனால இதில் ஆட் பண்ணிக்கிறேன் கடைசியாக. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே தண்ணியே இருக்காது. அது எல்லாமே தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வேணும்னாலும் இறக்கிக்கலாம். இல்லை இன்னும் ட்ரை ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரிக்கே செஞ்சு கொடுக்குறது. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி. Thank you.